அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மாயின். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் பயன்படுத்திய முக்கியமான ஒரு இறை வசனத்தில் ஒன்றுதான் நூத்தி பதினாலு சூறாவிலும் துவக்கத்தில் எந்த ஒரு வரியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத சொன்னார்களோ அத்தகைய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற ஒரு இறை வசனம் quran இனுடைய வசனம் மாத்திரமல்ல, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களும் பயன்படுத்திய வசனம். quran ல சில வசனத்தை எடுத்துக்கிட்டா அது நமக்கு மட்டும் அல்லாஹ் தந்திருப்பான், மற்ற நபிமார்களுக்கு சில இது இருக்காது. ஆனா இந்த நூத்தி பதினாலு சூறாவில் எழுதப்பட்ட அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீங்கிற அந்த தெய்வீக இறை வசனம் இருக்கிறதை எல்லா நபிமார்களும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. சொல்ல போனால் சஹாபாக்கள் எல்லாம் அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறது தான் தங்களுக்கு ஆயுதமாகவே பயன்படுத்தினாங்க. ஒரு காலகட்டத்தில் இஸ்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் பரவி பெரிய பெரிய வல்லரசு எல்லாம் இஸ்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய ரோமானியம் பாரசீகத்தை எல்லாம் உமர் அலி எல்லாம் ஆட்சி காலத்தில் பிடிக்கக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய யூப்ரட்டிஸ் நதி, கடல் போன்று ஆர்ப்பரிக்கக்கூடிய யூப்ரட்டிஸ் நதி எல்லாம் கப்பலே இல்லாம அவ்வளவு பேரையும் இங்கிருந்து பல்லாயிரக்கணக்கான பேர்களை கூட்டு போறதுக்கு அங்க இன்னைக்குள்ள பெருமாண்டமான கப்பல்லாம் அன்னைக்கு எங்க இருந்தது? உடனே என்ன செய்தாங்க தெரியுமா? ஹிஜ்ர் இப்னு அதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, அவர்கள் எல்லாம் அந்த போர்க்களத்துல இருந்த மிகப்பெரிய சொல்லுவாங்கல்ல நட்சத்திர வீரர்கள். ஒருடைய படையில நட்சத்திர அந்தஸ்து உள்ளவங்க இருப்பாங்க. அவங்கதான் அந்த போரினுடைய தலைவிதி, போரினுடைய தலையெழுத்தையே மாத்துற மாதிரி அவங்க இருப்பாங்க. பெரிய பெரிய வீரர்களா இருப்பாங்க. அதுல ஹிஜ்ர் இப்னு அதி வந்து தன்னுடைய படையை இறக்கும் பொழுது பிஸ்மில்லா, தண்ணியில எப்படி இறங்குறாங்க? தண்ணியில வந்து பிஸ்மில்லான்னு இறங்குன உடனே அவங்க மட்டும் தானே மிதக்கணும். இதை பார்த்த தளபதியை பார்த்து மத்தவங்க எல்லாம் பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு தண்ணியில உடனே அவ்வளவு பேரும் தண்ணியில மாத்தி நிக்கிற மாதிரி நிக்க ஆரம்பிச்சாங்க. மாத்தி தண்ணியில எவ்வளவு அழகா நிக்க பாத்திருக்கீங்களா? சாதாரணமா நடந்து நீந்தி போற நடந்து போற மாதிரி போகும். மீனாவது உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு வரும், தவளையாவது உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு வரும். ஆனா நீந்தி கொண்டு வாத்தை போல சஹாபாக்கள் நடந்து போறத, முஸ்லிம்கள் நடந்து போறத பார்த்து அக்கறையில இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பாரசீகர்கள், இது என்னடா இது, போருக்கு பூதம் கிளம்புன மாதிரி தண்ணி மேலேயே நடந்து வர்றாங்க, மனுஷ பிறவியே கிடையாது இவங்கெல்லாம். ஹா உலாயி தீவானந்த், தீவானந்த் அப்படின்னாங்களா பாரசீகம் பாஷையில. தீவானந்த்னா பேய்கள், பிசாசுகள், பிசாசுகள் இவர்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்களாம், ஊரையே இவங்க வர்றதுக்கு முந்தி நம்ம ஊரையே காலி பண்ணிடணும், தண்ணி மேல நடந்து வர்றவங்க மனுஷனாவே இருக்க முடியாதுன்னு சொல்லி இஸ்லாமிய வரலாறு நீங்க எடுத்து பாருங்க, இன்று வரைக்கும் அப்படி ஒரு சரித்திரம் சாதனையாகவே சஹாபாக்களுடைய வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல இதே போல ஒரு படை ரோமானியத்துக்கு சென்றது. போகும்போது முஸ்லிம்கள் அந்த படையில கைதியாக பிடிக்கப்பட்டாங்க. பிடிக்கப்பட்டு சிறைச்சாலையில இருக்கிறாங்க. சுமார் அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அப்பொழுது ரோமானிய மன்னன் சொல்லப்பட்டது, இந்த சிறை கைதியில ஒரு இஸ்லாமிய ஒரு இராணுவ வீரர் இருக்கிறார், பயங்கரமான அசுர பலம் உள்ளவர், அவரை எல்லாம் சாமானியமாலாம் எதிர்கொள்ள முடியாது, அவ்வளவு பயங்கரமான ஆள், அவரை பார்க்கவே பயமா இருக்கும், அவ்வளவு பயங்கரமான ஆள் கைதியில இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ரோமானிய மன்னர்கிட்ட சொல்லப்பட்டது. நான் நினைக்கிறேன் அப்துல்லா இப்னு ஹுதாஃபத்து சஹமி ரலியல்லாஹு அன்ஹு பேர்லையும் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஒரு காலம் அவராக கூட இருக்கலாம். வந்த உடனே சொல்லப்பட்டது அவர்கிட்ட கைதிட்ட, அரசர் உங்களை கூப்பிடுகிறார். அரசருடைய பக்கத்துல எல்லாம் நிறைய பெரிய பெரிய இரும்பு சங்கிலிகள் தொங்குமா. எதுக்குன்னா அந்த சங்கிலி தொங்குனா நம்ம வந்து குனிஞ்சு தானே போக முடியும், தலையில தட்டுன்னு சொல்லி எல்லாம் குனிவாங்களா இல்லையா? அரசருக்கு முன்னால குனிஞ்சு போகணும், யாரும் நிமிர்ந்து நிக்க கூடாது என்பதற்காக அரசருக்கு முன்னால, இந்த ரோமானிய அரசருக்கு முன்னால என்ன போடப்பட்டிருந்தது? பெரிய பெரிய சங்கிலிகள் தொங்கி கொண்டிருந்தது. உடனே இவர் சொல்றாரு, இந்த இஸ்லாமிய ராணுவ வீரர் சொன்னாங்களாம், நான் போக முடியாதியா, அங்க போய் குடிக்கிறதா, எங்கள் நபியுடைய முகத்துல நாளைக்கு எப்படி முழிக்கிற, இவனுக்காகவே நான் குனிய முடியுமா? அவன் சங்கிலி கிடக்கு, அவனுக்கு நான் ருக்கூல எல்லாம் நிக்கணும், அந்த இடத்துல போய் குனிஞ்சிக்கிட்டு ருக்கூல எல்லாம் கிடக்கணும், எங்க ரப்பை தவிர யாருக்கும் நாங்க குனிய மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அரசர் என்ன செய்தாரு, சரி இவருக்காக நம்ம என்ன செய்வோம், இவரை சந்திக்கணும், அந்த சங்கிலி எல்லாம் அவுத்துருவோம்னு அவுத்துட்டார். அவுத்த பிறகு திரும்ப ரெண்டாவது என்ன செய்யுது, பக்கத்துல போன உடனே விலை பேசினார். விலை கொடுத்து வாங்கிடுறாங்களா, அன்னைக்கு காசு கொடுத்து பெட்டி பண பெட்டியை கொடுத்து வாங்கிடுறாங்களா, அதே மாதிரி எப்படியாவது இவங்களை விலை பேசி வாங்கிடலாம்னு என்ன செய்தாரு, அரசர் திட்டம் போட்டார். சொன்னாரு, இந்த பார் என்னுடைய ஆட்சி மோதிரம், என்னுடைய ஜனாதிபதி மோதிரத்தை நான் உனக்கு தர்றேன், இதை தந்தேன்னு சொன்னா அந்த ஆட்சியே, இந்த மோதிரத்தை தந்த ஆட்சியே உங்க கையில ஒப்படைச்சிடுறேன், நீ கிறிஸ்துவனா மாறிடு. அப்ப அவங்க கேட்டாங்க, அந்த நேரத்துல வல்லரசு, நான் இன்னைக்கு அமெரிக்கா மாதிரி இன்னைக்கு அந்த காலத்துல பெரிய வல்லரசா இருந்தது ரோமானியம். இவங்க கேட்டாங்களாம், இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்தனுடைய பணத்துக்கும் உங்க நாட்டினுடைய அந்த அரசாங்கத்தினுடைய மதிப்பு உலக கஜானாவுல எத்தனை சதவீதம் இருக்கும்? உங்க அரசாங்க கஜானா இருக்கு பத்தீங்களா, உங்க ரோமானிய ஆட்சி இருக்கு பத்தீங்களா, வல்லரசு ஆட்சி, இந்த ஆட்சியினுடைய கஜானா ஒட்டுமொத்த வேர்ல்டு உலகம் முழுவதும் எவ்வளவு கஜானா இருக்கோ அதுல எத்தனை பெர்சன்ட் உங்க நாடு இருக்கும்?
சுமார் ஒரு மூணுல ஒரு பகுதி காவாசி கஜானா, உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஆட்சியே ஒரு காவாசி நாங்களே இருக்கிறோம் அப்படின்னு. ஆக அதை நீங்க ஆட்சியை தந்துடுவேங்கிறீங்க. நீங்க நான் கிறிஸ்துவனா மாறினா ஒரு விஷயத்த நல்லா விளங்கிக்கங்க, உங்க ஆட்சி வந்து வெறும் மூணுல ஒரு பகுதி காவாசி மட்டும்தான் இருக்கு. ஆனா உலகம் முழுவதும் தங்கத்தால் நிரப்பி, உலகம் முழுவதும் வைரத்தால் நிரப்பி, நீ ஒரு பாங்கு சத்தத்தை நீ கேட்க கூடாது என்று சொன்னால், கலிமா சொல்ல இல்லை, எதுக்கு அல்லாஹு அக்பர் என்ற பாங்கு சத்தத்தை கேட்க கூடாது, நான் உனக்கு இவ்வளவு உலகம் உள்ள தங்கத்தால் கொட்டி தருவேன்னு சொன்னாலே நான் கேட்க மாட்டேன். பாங்கு சத்தத்தை கேட்க கூடாதுங்கிற ஒரு வார்த்தைக்கே நீ இவ்வளவு கஜானா தந்தாலே நான் சம்மதிக்க மாட்டேன். நான் ஈமான இலக்க நான் எப்படியா தயாராகுவேன்? பார்த்தாரு, இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் ரசூலுல்லாவால் பண்படுத்தப்பட்டவங்க, சஹாபாக்களை எல்லாம் யாராலும் மாத்த முடியாது. அதனால இவரை இப்படி பண்ணா பத்தாதுன்னு சொல்லி அண்டால பெரிய சுட சுட வெண்ணிய கொதிக்க வச்சு தூக்கி போட்ட உடனே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொன்ன உடனே போட்டது ஒரு வழி, வந்தது வேற வழியில வெளியே வந்துட்டாங்களாம். மீனுக்கு வந்து தண்ணி அதாபா இருக்குமாங்க, தண்ணி தான் மீனுக்கு சொர்க்கம். மீனுக்கு எதுதான் சொர்க்கம்? மீன் வெளியே வந்து விழுந்தாதான் நரகம், செத்து போயிருவான், துடுக்கி துடி கிடக்கும். தண்ணி தான் அதுக்கு சொர்க்கம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ரொம்ப பெரிய அண்டால கொண்டு போட்ட உடனே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் வேற வழியில வெளியே வந்துட்டாங்களாம். என்னடா இது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லிட்டு போட்டா வெண்ணில இருந்து அந்த பக்கம் வெளியே வந்துட்டாரு. பயங்கரமான அந்தமான் சிறைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, இருட்டு சிறை, பயங்கரமான சிறை சொல்லுவாங்கல்ல அந்தமான் சிறை. அது மாதிரி பயங்கரமான ஒரு ரூம், ஒரு இருட்டான இடத்துல நாற்பது நாள் எதுவுமே கொடுக்காம ஒன்லி பன்னிக்கறியும் மதுவும் மட்டும்தான் உள்ள இந்த இருட்டு ரூம்ல நாற்பது நாள் சாப்பாடு கொடுக்காம, வெறும் மதுவையும் தண்ணி கொடுக்காம நாற்பது நாள் பன்றி இறைச்சியையும் உள்ள போட்டு அடைச்சிட்டான். நாற்பது நாள் கழிச்சு வந்து பார்த்தா பன்றி கறி பன்றி கறியா இருக்கு, இப்ப மதுபானம் மதுபானமா இருக்கு. நல்லா விளங்கிங்க, மார்க்கத்துல பன்றி கறி சாப்பிடலாம், மார்க்கத்துல வந்து மது குடிக்கலாம். எப்போ உயிரை காப்பாத்துறதுக்காக செத்து போயிருவோம் நிலையில இருக்கன்னு வைங்க, நிர்பந்தத்துல சாப்பிட்டுக்கலாம், உயிரை காப்பாத்துற அளவு சாப்பிடலாம், குடிக்கலாம். இப்ப இவர் சாப்பிட இவங்க சாப்பிடலாம் தானே, ஏன்னா அவன் எதுவும் கொடுக்கல இல்ல. அப்ப அவங்களுக்கு ஒரு ஆள் கேட்டாங்க, ஏங்க உங்க மார்க்கத்திலேயே அனுமதி இருக்கலாங்க, உயிரை காப்பாத்துற அளவுக்கு சாப்பிட்டு இருக்கலாம்ல, நீங்க ஒரு பீஸை கூட எடுத்து திங்கலையே. உங்களுக்கு டென்ஷன் ஆக்குறதுக்கு தான் நான் சாப்பிட்டு இருந்தா உங்களுக்கு ரொம்ப குஷியா இருக்கும். என் உயிரை காப்பாத்துறதுக்காக அல்லாஹ் எனக்கு அனுமதித்த அளவுக்கு நான் சலுகை அளவுக்கு கரெக்டா நம்ம உயிர் ஒரு ரெண்டு மூணு துண்டு சாப்பிட்டு உயிரை காப்பாத்திக்கலாம். அதுக்காக இதாண்டா சாக்குன்னு சொல்லி ஒரு கிலோ ரெண்டு கிலோ அடிக்க முடியுமா? சாப்பிட முடியாது. அப்ப நான் சாப்பிட்டுட்டா சலுகை அடிப்படையில் சாப்பிட்டாலும் உங்களுக்கு என்ன ஆயிருவேன், பன்னிக்கறி தின்னுட்டானே அப்படின்னு சொல்லி நீங்க குஷியாயிருவீங்க. உங்களை கடுப்பேத்துறதுக்காகத்தான் நான் சாப்பிடாம இருந்தேன் நாற்பது நாள். பாருங்க, நிறைய இறைநேசர்கள் வரலாறு பார்த்திருக்கிற திக்கிரனுடைய தவமையிலேயே பசி உணவு இல்லாமலே பல நாட்கள் கழிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் அப்படி ஒரு பொக்கிஷத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, நான் பனிரெண்டு மணி நேரம் நோன்பு இல்ல, நான் இருபத்தி நாலு மணி நேரம் நோன்பு இல்ல, பல மணி நேரங்கள் பல்லாயிரம் மணி நேரங்கள் நோன்பு வைக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கான். எனக்கு அல்லாஹ் சாப்பாடு தர்றான். என்ன சாப்பாடு கொடுத்தான் அல்லாஹ்? ரசூலுல்லாவுக்குள்ள விசேஷ தன்மை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களே, என்ன மாதிரி யாரும் கிடையாது, உங்களுக்கு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேல தாக்கு பிடிக்காது, எனக்கு பல நாள் தாக்கு பிடிப்பேன்னு சொன்னாங்களா இல்லையா? செல்லாலும் சொன்னாங்களா இல்லையா? அப்ப பாருங்க, இப்படி பார்த்தேன்னா அதுக்கு பிறகு அவர் பார்த்தார், ஆகா இந்த ஆள்கிட்ட ஒரு வழியே இல்லை, என்ன ஒண்ணும் செய்ய வேண்டப்பா, என்னுடைய கையை மட்டும் முத்துப்பா, நான் ஒன்னையும் உன்னுடைய கைதியை உன் ஆட்களை விடுதலை பண்ணிடுறேன். கையை முத்தி மரியாதை செய்தா இருந்தா நேர்மையான அரசருக்கு செய்யலாம், மார்க்கத்துல ஒரு குருக்கு செய்யலாம், பெத்த தகப்பனுக்கு செய்யலாம், உனக்கு அது ரைட்ஸ் கிடையாது, நான் செய்ய மாட்டேன்ட்டேன். சரிப்பா, நீ கையை தான் முத்தல, ஒரு பெரியவங்களை மரியாதை முத்த ஒரு நெத்தியாவது முத்துப்பான். ஒரு கண்டிஷன், என்ன ஆட்களை விடுதலை பண்றீங்கன்னா ஒரு நெத்திய முத்துரா இருந்தா இந்த சட்டை கையால என்ன செய்வேன், இந்த சட்டை கையால உங்க நெத்தியை வச்சுட்டு அந்த சட்டை கையை முத்துவேன், என் வாயால உங்க நெத்தியை முத்த மாட்டேன். எப்படி செய்வேன்? என்னுடைய சட்டை கை இருக்குல்ல, அதை வச்சு உங்களுடைய நெத்தியை உங்க சட்டை உங்க நெத்தியில வச்சுட்டு அந்த சட்டை கையை நான் முத்துவேன். அப்பவும் கூட அந்த சட்டை கையை முத்துற நீயத்தான் வச்சாங்களே தவிர அவன் நெத்தியை முத்துற நீயத்தை வைக்கல. ஏய், எப்படியாவது செய்திய அப்படின்னு சொல்லி அவர் நிறைய சன்மானத்தை கொடுத்து அனுப்புனார். உமர்லான கடிதம் எழுதினாராம், இந்த மாதிரி ஒரு மனிதன் எங்க நாட்டுல இருந்திருந்தால் இவர் வணக்கத்தையே நாங்கள் எங்கள் மார்க்கத்தின் சித்தாந்த சூத்திரமாக கொள்வோம், எங்க மார்க்கத்தினுடைய சூத்திரமாக கொள்கையாக நாங்கள் கொள்வோம். அந்த அளவுக்கு நான் அவர் மீது மரியாதை வைத்திருக்கிறோம் எங்கள் மார்க்கத்தில் மாத்திரம் வந்தால். இஸ்லாமிய வரலாறுல அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய படைப்புகள் உலகத்தில ஒரு ஆயிரம் படைப்பு அல்லாஹ் படைச்சிருக்கிறான்னா அறுநூறு கடலில் படைத்திருக்கிறான், நானூறு திடலில் படைத்திருக்கிறான். உலகத்துல என்னெல்லாம் இருக்கு அதெல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்கு. குர்துபி இமாம் சொல்லுவாங்க, உலகத்துல உள்ள எந்த தாவரமா இருந்தாலும் சரி, செடி கொடியா இருந்தாலும் சரி, உலகத்துல மரத்துல உள்ள எந்த பழங்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பூமியில இருக்கக்கூடிய எந்த விதைகள் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விதையிலும் பழத்திலும் இலையிலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையோடு இது இன்னவனுக்கு இரணம். அந்த பழத்துல என்ன எழுதப்பட்டிருக்குமா? இது இன்னாளுக்கு உண்டான இரணம் என்று எழுதப்பட்டிருக்கும் என்று அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஆன்மீகத்தில் தொள்ளாயிரத்திலே ஹிஜ்ரி தொள்ளாயிரத்திலே உலகம் உள்ள கலைக்கு கொண்டிருந்த மிசிர் நாட்டினுடைய ஆன்மீக சிங்கம் அப்துல் வஹாப் ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய உஹூத் ஆன்மீக ஒப்பந்தம் அப்படின்னு ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அதுல எழுதியிருப்பாங்க ஒரு செய்தி, ஒரு இறைநேசர் ஒரு ஆள் கை வெட்டப்பட்ட நிலையில் ஒரு ஆள் கை, இன்னைக்கெல்லாம் ஆபரேஷன் பண்றான், அன்னைக்கு ஆபரேஷனே கிடையாது, வெட்டப்பட்ட ஒரு கையை தூக்கிட்டு ஒரு ஆள் வந்தாங்களாம். வாயில உமிழ்ந்து ரசூல்லா போர்க்களத்துல எத்தனையோ பேருக்கு வெட்டின கையை உமிழ் நீரால் ஒட்டி விட்டாங்களா இல்லையா? hadees ல வருதா இல்லையா? அதே மாதிரி உமிழ்ந்து தன்னுடைய எச்சியை உமிழ்ந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லி அந்த கையை வச்சவன ஒட்டிடுச்சு.
வெளியே சத்தமா சொல்லல, மெதுவா சொன்னாங்க. அந்த ஆள் கேட்டாரு, ஒட்டுன அந்த கையை வாங்கிட்டு போயிருக்கலாம்ல, ஏதோ நமக்கு காரியம் நடந்துச்சே குணமாச்சேன்னு போகலாம்ல, குசும்புத்தனம் யாரை விட்டு போகுது? நீ நமக்குள்ள ரத்தத்துலதான் ஒரு செய்தான் கிடக்குறானா இல்லையா, அவன் நம்மளை கெடுத்துக்கிட்டே தானே இருப்பான், கெட்ட எண்ணத்தை தந்துக்கிட்டே தானே இருப்பான். அந்த ஆள் சொன்னாரு, அல்லாமி சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன சொல்லி ஓட்டுனீங்க? அவங்க மனசுக்குள்ளதான் சொன்னாங்க. அதை நீங்க வாய் உமிழ் நீரை வச்சு ஒரு களிம்பு மாதிரி வச்சு ஒட்டுனீங்களே, தையல் போட்ட மாதிரி ஒட்டுனீங்களே, என்ன சொன்னீங்க? அல்லாமி சத்தியமா சொல்லுங்க, நீங்க என்ன சொன்னீங்க? பிஸ்மில்லா தான் சொன்னேன். இல்ல அதெல்லாம் நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்க. அப்படியே மறுத்த உடனே ஒட்டினாக்கே கலண்டு கீழே விழுந்துருச்சான். எதை பொய்ப்படுத்திட்டாரு? நீங்க பிஸ்மிலாம் சொல்லியிருக்க மாட்டீங்க. அப்ப பிஸ்மிக்கெல்லாம் அவ்வளவு ஒரு பவர் இல்லைன்னு இந்த ஆள் விளங்கி வச்சிருக்கான். அல்லாஹ் quran ஓதுறான்னா அந்த பவர் எப்படி இருக்கும்? அதை கொண்டு வந்து ஜிப்ரீல் ஓதுறாருன்னா அதுக்கு அந்த பவர் எப்படி இருக்கும்? ரசூலா வாயில ஓதுறாங்கன்னா அந்த பவர் எப்படி இருக்கும்? அதை ஓதுன ரசூல்லாவுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் முதல் ஆடியன்ஸ் சஹாபாக்கள் ஓதுறாங்கன்னா அந்த பவர் எப்படி இருக்கும்? ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு பிறகு நம்ம ஓதுறோம்னா அந்த பவர் எப்படி இருக்கும்? எல்லாமே ஒரே பிஸ்மில்லாவா? கல்வி போக போ போ அதனுடைய மதிப்பு குறைந்து கொண்டே போகும். ஒரு காலம் வரும், quran பேப்பர் இருக்கும், எழுத்து இருக்கும், அதனுடைய தரம் உயர்த்தப்பட்டு விடும். நாங்க சல்லாலி என்ன சொன்னாங்க? பள்ளியாசல பார்த்தா quran எழுத்து இருக்கும், பள்ளியாசுடைய quran எழுத்து இருக்கும், ஆனா அதனுடைய தரம் இருக்காது. என்ன செய்யாது? ஓதுனா பவர் இருக்குமா? இருக்காது. பவரான ஆள்கள் தான் போய் சேர்ந்தாச்சு. பிஸ்மியின் மூலமாக ஆபரேஷன் பண்ணவங்க எல்லாம் உலகத்தில் இருந்திருக்கிறாங்க. ஈராக்கிலே வாழ்ந்த மாபெரும் ஞானிகளில் சவீது சஞ்சாரின்னு ஒரு பெரியவங்க இருந்தாங்க. சவீது சஞ்சாரி ஈராக் நாட்டிலே வாழ்ந்த மிகப்பெரியவங்க. இவங்களுடைய அதிசயத்துல எழுதுவாங்க, எந்த அளவு இவங்க பெரிய ஆள்னா நிறைய அவர் நாலஞ்சு அற்புதம் எழுதுவாங்க. இருபது வருஷமும் ஒரு ஆளுக்கு கண்ணு தெரியல. அவர் சொன்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டவன், எனக்கு கண்ணு தெரியாம நான் சம்பாதிச்சாதான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், இருபது வருஷமா கண் தெரியாம இருக்கிறேன்னு பள்ளியாசல் வந்து அழுதாங்க. ஆண்டவா அல்லாஹும்ம நவீர் பசரவு, அல்லாஹ் இவருக்கு பார்வை கூடிய அல்லாஹ் துவா செய்தாங்க. அவர் பள்ளியாசல்ல வீட்டு வீட்டுக்கு போகும்போது கண்ணு திறந்து விட்டு பார்வையோடு போனார். சாகிற வரைக்கும் அவர் பார்வையோடு தானங்க இருந்தாரு. அதுக்கு பிறகு ரெண்டாள் கண்ணெல்லாம் என்ன செய்யல, மாறலாம் இல்லை. பாருங்க எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்க. ஆஹ் ஒரு மனிதர் ஒரு அந்நிய பெண்ணை அறாமான முறையில் ஒரு ஆள் பையன் பார்க்காதப்பான்னாங்க, பார்த்துக்கிட்டே போனார். அல்ல உங்க கண்ணை குருடாக்குவானாங்க. ஒரு வாரத்தை அதால் குருடா போயிட்டு தெரியாம பார்த்துட்டாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்கன்னு கெஞ்சினார். சரி போ, உன் தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்குடுவான், இனிமேல் அதே மாதிரி செய்யக்கூடாது. ஆண்டவா இவர் கண்ணிலிருந்து பார்வையை கொடு, திரும்ப இவர் அறாம பார்க்காம பார்வையை தடுத்திருந்து துவா செய்தாங்க. அதுக்கு பிறகு இவர் அறாமான ஒரு காட்சியை பார்த்தா கண் பார்வை தெரியாதான், நல்லதை பார்த்தா பார்வை வரும். எப்படிப்பட்ட அற்புதமான நாயகர். ஒரு ஆளுக்கு அறுபது வருஷமும் வெண்குஷ்டமா இருந்தது, அப்படி சதையெல்லாம் கழண்டு கீழே விழும். ஆண்டவா நீ இதெல்லாம் விட நீ தேவையற்றவன் சொன்ன உடனே அந்த நிமிஷமே அவருக்கு குணமானது. அதே மாதிரி ஒரு ஆளுடைய மூக்கு அறுக்கப்பட்டது, போர்க்களத்துல வெட்டுவாங்க இல்லைங்க, அப்படி மூக்கு கழண்டு விழுந்துருச்சு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி அந்த மூக்கை ஒட்டின உடனே அந்த நிமிஷமே சரியாச்சு என்று சவீது சஞ்சாரி ரஹமத்துல்லா அலைஹி ஈராக் நாட்டிலே வாழ்ந்த மிகப்பெரிய ஞானியுடைய வரலாறு எழுதியிருப்பாங்க. சிரியாவின் தலைநகர் திமிஷ்கில ருசுலானி திமிஷ்கின்னு ஒரு பெரியவங்க இருந்தாங்க.
அவங்கள்ட்ட ஒரு நாள் பதினஞ்சு விருந்தாளி கெஸ்டுகள் வந்தாங்க. பதினஞ்சு கெஸ்டுகள் தான் வந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து வெறும் அஞ்சு ரொட்டி. அஞ்சு ரொட்டி என்ன செய்யறாங்க? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லி பிஸ்மில்லா சாப்பிடுங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா ரஸக்தனா வாந்த கைருர் ராசிகின். சாப்பிடுங்க பிஸ்மில்லா. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு தந்த ரிஸ்கிலே பரக்கத்தை செய்வாயாக, நீ எண்ணம் அளிப்பவர்கள் எல்லாம் மிக சிறப்பான எண்ணம் அளிப்பவன் அப்படின்னு துவா செய்த உடனே பதினஞ்சு பேர் அஞ்சு ரொட்டியை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு மிச்சம் இருந்தது, மிச்சம் வந்தது ரெண்டாவது பங்கு வச்சு கொடுத்தாங்க. அந்த பங்கு வச்சு கொண்டு போன ரொட்டியை பகதாதுக்கு திரும்ப அவங்க பயணம் அடுத்த டிராவல் பயணம் பகதாதுக்கு போகும்போது பகதாதுக்கு போய் சேர்ற வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருந்தாங்களா அந்த அஞ்சு ரொட்டி. அந்த பிஸ்மிக்கு எவ்வளவு பறக்குது. இன்னைக்கு பிரியாணியை பார்த்தவன பிஸ்மியை மறந்தவங்க நம்ம ஆள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு நினைச்சு பார்க்கணும். கண்ணியத்துக்குரியவர்களை, மொஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ஹிஜ்ரி அறுநூ ஐநூறுல நேத்து தான் அகமது ரிஃபாய் நாயகத்தினுடைய பகதாதிலே வாழ்ந்த ரெண்டு பேரும் சமகாலத்தவங்க. அகமது ரிஃபாயிங்களும் அப்துல் காதிர் ஜீலானி ரெண்டு பேருமே ஒரே காலத்துல வாழ்ந்தவங்க. ரெண்டு பேருமே பிஸ்மியில எப்படி அசத்தி காட்டினாங்க தெரியுமா? ஒரு நாள் பயான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு கழுகு கத்திக்கிட்டே இருந்துச்சு. கழுகு மனுஷன் ஏதாவது சத்தம் போட்டே பேசாம இருன்னு சொல்லிடலாம், கழுகு கத்திக்கிட்டே இருந்துச்சு. அவங்களுடைய உபதேசத்துக்கு டிஸ்டர்ப் ஆயிருந்துச்சு. சொன்னாங்களா, யாரி காற்றே குது இதை பிடி அப்படின்னாங்க. காற்றே இது சங்க பிடி அப்படின்ன உடனே கழுத்து தனியா முண்டம் தனியா வந்து விழுந்துச்சு. அப்புறம் அவங்களுக்கே இறக்கமா போச்சு. மேடையிலிருந்து கீழே இறங்கி தலையை தூக்கி கையில வச்சுக்கிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு தடவி கொடுத்தார்கள். பறந்து சென்றது. நம்ம quran லயே பாக்குறோம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் எத்தனையோ மையத்துக்களை உயிராக்குற செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி உயிராக்கும் பொழுது அவர்கள் ஒரு சில நேரத்துல சில துவாக்களை ஓதி உயிராக்குவாங்களாம், சில நேரத்துல சில திக்கர்களை சொல்லி உயிராக்குவாங்களாம். அதெல்லாம் பழைய பயானம் நிறைய சொல்லியிருக்கேன். ஆக மையத்தை உயிராக்குறதுல நீங்க பாத்தீங்கன்னா ஈராக்குல பத்தியா அப்படி ஒரு நகர் இருக்கு. உஸ்மானுல் பத்தாயிஹி, பத்தாயிஹி நகரத்தை சார்ந்த ஈராக்குல உஸ்மானுல் பத்தாயிஹி ஏழு வருஷம் அப்படி சிலை மாதிரி அப்படியே அல்ல வானத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே சிலை மாதிரி தவம் செய்வாங்களாம். ஏழு வருஷம் உடம்புல உள்ள முடியெல்லாம் வளர்ந்து வளர்ந்து கடைசியில நாய்கள் மிருகங்களா சுத்தி மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குமா. ஏழு வருஷம் சுயநிலவே இல்லாம அல்லாஹ்வுடைய தியானத்திலே நின்றவங்க நின்றவங்க. பதினோரு வருஷம் காடு மலைகளில் தவம் செய்தவங்க. பெரிய அற்புதமான ஆள். இவங்களை பத்தி எழுதுவாங்க. ஒரு நாள் இவங்க பத்திகா நகர்ல இருக்கும்போது வெளியூர்ல இருந்து குண்டுகளால் வேட்டையாடக்கூடிய வேடர்கள் ஒரு ஏழு பேர் வந்தான். இவங்க பக்கத்துல உள்ள ஒரு பெரிய பறவையை வேட்டையாடினா கீழே விழுந்துருச்சு, செத்து விழுந்துருச்சு. செத்துட்டா அது சாப்பிடக்கூடாது, அப்படிதானங்க? உயிர் இருக்கணுமா இல்லையா? சொன்னாங்க, தம்பி அது சாப்பிடாதீங்கப்பா, அது மையத்துப்பா, இறந்து போச்சுப்பா, சாப்பிடாதீப்பான்னு. ஆஹ் சிரிச்சானுவ. கேலிக்குன்னு அப்ப செத்து செத்து போச்சு இல்ல, நீங்க உயிராக்கி காட்டுங்களேன். நக்கல் பண்ணா, நீங்க உயிராக்கி காட்டுங்களேன். அந்த துறவி ஒரு முசாபர் ஒரு பக்கீர்தான் நினைச்சு கேட்ட பண்ண எல்லாரும் அப்படி கேலி கிண்டல் பண்றது தானே. உடனே சொன்னாங்களா, அப்படியா, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், கையில தூக்கிட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், யா முஹியல் இல்லாம் வஹிய ரமீம், உக்கி மக்கி போன எலும்புகளை உயிர்ப்பிப்பவனே, இஹி இதை உயிர்ப்பிப்பாயாக அப்படி பறந்து போச்சான்.
எது வேடர்களால் உடைய குண்டுகளால் கீழே விழுந்து கடந்துச்சோ பாத்தீங்களா? ஒரு சமயம் அகமது ரிஃபாய் அவங்களுடைய வரலாறுல பார்த்தேன், நேத்து அவங்களுடைய நினைவு நாள் மேலப்பாளையத்துல கொண்டாடப்பட்டது. ஒரு நாள் அவங்களுடைய சகோதரி ம அபுல் பரஜி சொல்லுவாங்க, எங்க மாமனார் தவச்சாலையில உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க பேசுனா என் காதுல விடுற மாதிரி நான் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்தேன். அவங்க தவச்சாலையில யாருமே இல்ல. திடீர்னு பாக்குறேன் வானத்திலிருந்து பறந்தபடி ஒரு ஆள் உள்ள வந்து உட்கார்ந்தார். சுலைமான் நபி பறந்துதான் போவாங்க. சுலைமான் நபிக்கு காற்று அல்லாஹ் வசப்படுத்தினால சுலைமான் நபி பறந்தே தான் போவாங்க. பள்ளி தொழுறா இருந்தா ஆகாயத்திலே தொழுவாங்க. ஆகாயத்துல தான் மட்டும் இல்ல, எல்லா ஜின்னையும் எல்லா ஆளையும் சேர்த்து பொஞ்சாதி பிள்ளைகளோடு சேர்த்து பறப்பாங்க வானத்துல. அல்லாவே quran ல சொல்றாங்க, வா காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம், ஆகாயத்திலே பறப்பாங்க. அதே மாதிரி அபுல் ஃபரஜ், அது இறைநேசர்களுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு ஆற்றலை கொடுத்தான். சொல்லுவாங்க, என்னுடைய மாமனார் திடீர்னு ஒரு ஆள் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. வந்தவங்க சொன்னாங்க, பெரியவங்களே, ஒரு நான் இருபது நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு உங்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு விருந்து சாப்பிடலான்னு வந்திருக்கிறேன். சரி கொடுத்துருவோம், என்ன வேணும் உங்களுக்கு? எனக்கு ஒரு ரெண்டு ரொட்டி நல்ல மென்மையா இருக்கணும், ஒரு ஐஸ் வாட்டர் ஒன்று வேணும். அது மாதிரி இதோ அந்த அந்த நேரத்துல ஒரு பறவைகள் சின்ன சின்ன காடை கவுதாரி இங்க பறவை மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இதுல ஒரு பறவை பொரிச்சு வேணும். என் பக்கம் சொல்றாங்க, ஒரு மருமகன் சொல்றாங்க, அபுல் ஃபரஜி என்னை பார்த்து ஒரு அஞ்சு பறவை இருந்தது, இதுல ஒரு பறவை நீ போ அப்படின்னு சொன்னா பொரிச்சு அங்க போய் உட்காந்துட்டு பக்கத்துல ரெண்டு மூணு கல் இருந்தது, அந்த கல்லை தான் தூக்குனாங்க. அது சூடான ரெண்டு மென்மையா ரொட்டி ஆகி போச்சு. இப்படி ஆகாயத்தில் இப்படி கையை தான் வச்சாங்க, சிவப்பு கூஜால ஒரு ஐஸ் வாட்டர் சாப்பிட்டு போயிட்டாங்க. அதே வந்த வழியிலே பறந்து போயிட்டாங்க. எங்க மாமனார் அகமது ரிப்பா என்ன செய்தாங்க, வலது இடது கையால எலும்பை எச்சி எலும்பு எச்சி போட்டு சாப்பிட்டு போட்டுருப்போம்ல, சூப்பி போட்டுருப்போம்ல, அந்த எலும்பை எடுத்தாங்க. இடது கையில வச்சுட்டு வலது கையால பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் தீரி யா ஐயுகல் இலாம் அல் முத்த முன்ப முன்பசிலா, பிரிந்து பிரிந்து இருக்கக்கூடிய எலும்புகளே நீங்கள் பிஸ்மில்லா பறந்து செல்லுங்கள். அந்த பறவை பறந்து சென்றது. அபு அலி சப்பாக் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அவங்களுடைய வரலாறு எழுதுவாங்க, அவங்களுடைய மாணவர் சொல்லுவாங்க, எங்களுடைய குருநாதர் ஒரு தடவை கடல்ல ஒளி செய்துட்டு இருந்தாங்க. கடல்ல கடல்ல ஒளி செய்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆள் திடீர்னு சத்தமா கடந்து, ஏ என்னப்பா சத்தம், என்னப்பா சத்தம், கூட்டு சத்தமா இருக்குது. வர ஒரு ஆளை முதல்ல தூக்கிட்டு போயிட்டு, கடல்ல ஒரு ஆளை என்ன செய்யிட்டு முதல்ல தூக்கிட்டு போயிட்டு, அதனாலதான் சத்தமா கிடக்குது. உடனே என்ன செய்தாங்களாம், ஆ திம்சா கிஃப் நில்லு, முதலையே நில் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டார்கள். சத்தம் போட்டு தண்ணிக்கு மேலேயே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்கு மேலேயே நடந்து போனார்கள். போய் அந்த முதலையுடைய மேல கை வச்சு சாகினி மூத் நீ சாகு என்று சொன்னார்கள். அது வாயிலிருந்து அந்த ஆளை காப்பாத்திட்டு, அது அதுக்கு பிறகு கடலில் மிதந்த நிலையில் செத்த நிலையில் தான் மக்கள் அதை பார்த்தார்கள். அந்த தண்ணீர் நடுக்கடல்ல அன்னையோட வளமையோட அதிகமான தண்ணீர்ல தண்ணிக்கு மேலே நான் சொன்னேன் ஆரம்பத்துல பயான் ஆரம்பத்துல சஹாபாக்கள் பாரசீகத்தை வெல்லும் போது அங்க போன பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்கள் பிஸ்மில்லா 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 பிஸ்மில்லான்னு சொல்லிக்கிட்டே என்ன செய்தாங்க, எங்க போனாங்க? யூப்ரட்டிஸ் நதியில போனார்கள் என்று இஸ்லாமிய வரலாறுல எல்லாமே வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹாபாக்களுடைய காலத்துல நடந்த அதிசயம். ஷேகு அபு அலி சஹபி சிரியாவிலே தராபிலஸ் நகரத்தை சார்ந்தவங்க. ஒரு நாள் ஒரு அமைச்சர், தராபிலஸ் நகரை சார்ந்த அமைச்சர்கள் பார்க்க வந்தாங்க. யார? அபு அலி ஜஹபி அவங்கள பார்க்க வந்தாங்க. நோன்பு நேரத்துல, நோன்பு திறக்கிற நேரம். ஞானி சொன்னாங்க, அமைச்சர் இங்க நோன்பு திறந்துட்டு போலாமே அப்படின்னாங்க. என்ன சொன்னாங்க? அமைச்சர் இங்க நோன்பு திறந்துட்டு போலாமே. மனசுல அரசர் நினைச்சாரு, நம்ம தடப்படல அரசருடைய தர்பார் நிறைய சாப்பாடு இருக்கும், ஒரு ஞானியுடைய இடத்துல என்ன இருக்கும்? காஞ்சி போன ரொட்டியும் பேத்தமலம் தானங்க கிடக்கும். நம்ம கூட நிறைய அமைச்சர் வந்திருக்கிறாங்க, அந்த சாப்பாடு இங்க இருக்காத, சரி சாப்பிட்டு நோம்பு திறந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அடிமையிட்ட நீ அரண்மனைக்கு போய் நிறைய விசேஷமான சாப்பாடை கொண்டு வா அப்படின்னு சொன்னார். நினைக்கும் போதே இவங்க சொன்னாங்க, நீங்க எந்த சாப்பாடையும் கொண்டு வர தேவையில்லை, நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அந்த சாப்பாடு உங்களுக்கு இங்க இருக்கும், நீங்க எங்கேயும் ஆள் அனுப்பாதீங்கன்னா சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு ப ஒரு சிசிரை பார்த்து மூடிய அந்த பாத்திரத்தை பிஸ்மி சொல்லி திறன்னாங்க. பிஸ்மில்லா சொல்லி மூடி இருக்கிற பாத்திரத்தை திறந்து உள்ள எடுத்து வெளியே வச்சா ஒரு விசேஷ சாப்பாடு இருந்தது. உதாரணம் ஒரு பிரியாணி மாதிரி வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நேரம் ஆச்சு, ரெண்டாவது பிஸ்மி சொல்லி ரெண்டாவது கையை விட்டு எடுனாங்க. அப்போ வேற ஐட்டம், இது பிரியாணி, இது அது புரோட்டா மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு தடவையும் பிஸ்மி சொல்லி பிஸ்மி சொல்லி மூடி மூடி வச்சுக்கிட்டு ரெண்டாவது கொஞ்ச நேரம் கழிச்சு பிஸ்மி சொல்லி சொல்லுங்க, பிஸ்மி சொல்லி திறங்கன்னு சொல்லி, ஆக சாப்பாட்டினுடைய டேபிள்ல விரிப்புல பார்த்தா பஃபே சாப்பாடு மாதிரி ஐட்டங்கள் ஒரு ஆன்மீக மடத்துல இருக்கிற மாதிரி இல்லாம ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் இருந்தா எவ்வளவு பெரிய விசேஷ சாப்பாடுகள் அங்க அரிசியா அடுக்கி வைக்கப்பட்டிருக்குமோ அது மாதிரி வரிசையாக என்ன செய்யப்பட்டிருந்தாங்க, அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அப்ப பிஸ்மில்லா என்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அன்னைக்கு ஒரு கிறுக்கன் ஒரு பைத்தியக்காரன் பேஸ்புக்ல ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு எப்படி வேலூர் இப்ராஹிம் பிஜேபியில இருந்துட்டு இஸ்லாத்தை நார் அடிக்கிறானா இல்லையா, அதே மாதிரி ஒருத்தன் தொப்பியை போட்டு ஒருத்தன் சொல்றான், பிஸ்மில்லா சொல்லி இன்னைக்கு உயிரினங்களை அறுக்கிறாங்க. பிஸ்மில்லாவுக்கு என்ன அர்த்தம்? அளவற்ற அருளாளனும் நிகழற்ற அன்புடையவன், கிருபை உள்ளவனேன்னு அர்த்தம். அப்போ அந்த ஆடு நம்மளை பார்த்து கேட்கும், நீ ஆடா அளவற்ற அருளாளன், கழுத்துல கத்தியை வச்சுக்கிட்டு நீண்ட ஆடா நீ நீ ஆடா நீ அளவற்ற அருளாளன் சொல்றேன். நாமளா சொல்றோம், அல்லாலா சொல்ல சொல்றான். பிஸ்மி சொல்லி அறுக்க அல்லாலா சொல்றான். இந்த அறிவு கெட்ட மடையன் சொல்றான், இன்னைக்கு முஸ்லீம்கள் பிஸ்மில்லா சொல்லி அறுக்கிறாங்க, பிஸ்மில்லா சொன்னா அந்த ஆடு கேலி பண்ணும், நீ அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பன் சொல்லி அறுக்கிறே, நீ இரக்கம் இல்லாத கல் நெஞ்சக்காரன் என் கழுத்துல கத்தி வச்சுக்கிட்டு நீ இப்படி சொல்றியேன்னு சொல்லி ஆடே பேசும்பா. அப்ப எவ்வளவு கொழுப்பு பாருங்க. இப்படி எல்லாம் நாலு பேர் பேச கிளம்பிட்டான் பாருங்க. ஆக பிஸ்மி சொல்லி ரசூலுல்லாஹ் சாப்பிட சொன்னா பிஸ்மி சொல்லி அல்லாஹ் சாப்பிட சொல்றான். இவன் ஒன்னா வந்து கிறுக்க மாதிரி எதையா ஒன்னா சொல்லிக்கிட்டு இது மாதிரி பிஸ்மி சொல்லாத ஹோட்டல்ல போய் சில பேர் திங்க ஆரம்பிச்சிருவான். இந்த வீடியோ எவனா பார்த்தான்னு வைங்க, அவன் என்ன செய்வான், இங்க ஹலால் ஹலாலா ஹலால் தான் சாப்பிடுவோம்பா, அதுல இன்னைக்கு கறி எங்க கிடைக்குது, எங்க நீ அங்கேயே சாப்பிடுறோம் அப்படின்னு திங்க ஆரம்பிச்சிருவான். கடைசியில அப்புறம் நம்ம துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா?
அப்புறம் நீ கேட்கிற தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? உனக்கு நல்ல புள்ள பிறக்குமா? அவன் சொல்ல கேட்பானா? நீ தான் எந்த கறியை எம்மதமும் சமாரி எந்த கறி எந்த ஹோட்டலும் திங்கிறவன் ஆயிட்ட நீ. நல்ல விளைங்கங்க. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணா மட்டும்தான் நம்ம திக்ருக்கு ஃபில்டர் இருக்கும், நம்ம பிஸ்மிக்கு ஃபில்டர் இருக்கும், நம்ம துவாவுக்கு ஃபில்டர் இருக்கும், நம்ம தொழுகைக்கு ஃபில்டர் இருக்கும். ரொம்ப கடைஞ்சி எடுத்து வெண்ணெய் எடுத்தா தான் நம்ம கொஞ்ச நஞ்ச அமலாவது நமக்கு எழுச்சி உணர்வு இருக்கும். நல்ல விளைங்கங்க. இன்னைக்கு யாரெல்லாம் வட்டி பணத்தையே எடுத்து திங்க ஆரம்பிச்சானோ அதனாலதான் அவங்களுடைய அமல்கள்லாம் செய்யறதுக்கு ஆர்வம் இல்லாம நிறைய போனான். டிவிக்கு முன்னால மணிக்கணக்கா இருக்கிறோம், செல்ல தூக்கிட்டு மணிக்கணக்கு ரெண்டரை காய் தொழும்பு தொழுவா பிறகு தொழுமே சடை வந்தது பத்தீங்களா? அல்லாஹ் பாதுகாப்பானாக. பிஸ்மில்லாவிலே நபிமார்கள் நல்லவர்கள் யாரெல்லாம் எவ்வளவு பெரிய பவரை பெற்றார்களோ அது போன்ற ஒரு பவரை பெற்ற ஒரு பாக்கியமான இஸ்மாக அல்லாஹ் நம்முடைய பிஸ்மியையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.